அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கு. இந்த வருடத்தில் முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் முதல் ராசியான மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அனுகூலமானதாக இருக்கும் அப்படிங்கிறதால நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் நல்ல நிறைய பலன்களை பெறுவீங்க அப்படின்னு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் விரிவாக என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க, பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்று மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் Urchagam Astro டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமாக இருக்கிறதால நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முய முடிக்க முயற்சி செய்வீங்க. புதிய நண்பர்களுடைய புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களால் நன்மையும் உண்டாகும். ஆனாலும் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகலாம். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராகத்தான் நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்களாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் எதையுமே பெரிதாக எடுத்துக்க வேண்டாம். உறவினர் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்துபடியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதது போல இருப்பாங்க. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிதாக மன மனை வாகனம் மானை மனை வாகனம் வீடு இவையெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் கண்டிப்பாக சாதகமான பலன்களையே பெறுவீங்க. வீண் மனக்கவலை உங்களுக்கு உண்டாகலாம். அவையெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுட்டு உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனத்தோடு கவனம் செலுத்தி வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும்.
கலைத்துறையினருக்கு சக சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேறுபாடு, வேற்றுமை ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல ஒப்பந்தங்களில் சரியான முடிவு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உடன் பணிபுரிவர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சு மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆதாயத்தை அடைவாங்க. எதிர்ப்புகள் உங்களுக்கு குறையும். பண வரத்து கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படித்து வெற்றிக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகர்களிடம் ஆலோசனை கேட்கலாம். வழக்கு விஷயத்தில் நீங்கள் தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். அதே போல் மேஷம் ராசிக்காரர்களில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணிச்சலாக எதையுமே நீங்கள் செய்து வெற்றி பெறுவீங்க. வீண் அலைச்சல், காரிய தடை ஏற்பட்டாலும் கூட தடை நீங்கி காரியங்களை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட எடுத்த முயற்சிகளில் அதிகமான உங்களுக்கு பலனே கிடைக்கும். தேவையான வசதிகள் உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேஷம் ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் சோர்வு, மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கவனமாக எதையுமே செய்து முடிக்கணும். அதுவே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மேஷராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை தோறும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை புதன் வெள்ளி, தேய்பிறை புதன் வெள்ளி. அதிர்ஷ்டம் உங்களுக்கு இது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இது சந்திராஷ்டம தினங்கள். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஆறு, ஏழு இது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் எதையும் திட்டமிட்டு செய்தால் மட்டுமே போதுமானது. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதில் இந்த வருட தொடக்கமே உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா எதிரிகள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அவர்கள் மறைமுகமாக பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் எதுலேயுமே கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனே இருக்குங்க. அதனால் நீங்கள் எதுலேயுமே பயந்துக்க வேண்டாம். நீ இது வரைக்கும் இருந்த வியாபாரத்தை காட்டிலும் இப்போ உங்களுக்கு நல்ல பலன்கள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டம ஸ்தானத்தில் புதன், பாக்யஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்யஸ்தானத்துக்கு மாறினார். அதே போல் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்யஸ்தானத்தில் இருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறினா மாற போகிறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுறாரு. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லாபஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால் உங்களுக்கு பலனாக என்ன அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் மிகச்சிறந்த பலன்கள் உங்களுடைய உழைப்பின் மூலமாகத்தான் அடைய முடியும். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் எதிரிகளின் பலம் குறையும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் மறையும். சிந்தனையில் தெளிவு உண்டாகும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைவீங்க. வீண் வழக்குகளில் இருந்து விடுபடுவீங்க. அலைச்சல்களுடன் நடந்த செயல்கள் நல்லபடியாகவே முடிவடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். மேல் அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் கூட பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. அரசியல்வாதிகள் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. கலைத்துறையினர் படிப்படியாக வளர்ச்சி காண்பீங்க. மாணாக்கர்கள் நல்ல நன்மைகள் அடையக்கூடிய காலகட்டம். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மேஷ ராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எவ்வளவுதான் இவங்க திறமையாக செயல்பட்டாலும் கூட பாராட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாகவே இருக்குங்க. இதனால் எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை எல்லாம் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கருத்து மோதல்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பூசல்கள் சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் அவர்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை தோறும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவையெல்லாம் உடனடியாக நீங்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில், அதாவது இந்த ஜனவரி மாதத்தில் அனைத்துமே நன்மையாக நடக்கிறது என்று சொல்லலாம். எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஆனால் நிதானமும் கவனமும் மட்டும் தேவையானது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.